வணக்கம். திருப்பூர் மாவட்டம் உட்பட்ட பகுதிகளிலே ஐந்து இடங்களில் காத்திருப்பு போராட்டமும் உண்ணாவிரத போராட்டமும் நடைபெறுகிறது. கோடாங்கிபாளையம் கிராமத்திலே காத்திருப்பு போராட்டமும், சுக்கம்பாளையம் கிராமத்திலே மூன்று பேர் உண்ணாவிரதமும், அதே போல் திருப்பூர் தெற்கு வட்டத்துக்குட்பட்ட பகுதியிலே கண்டியன் கோவிலே இரண்டு விவசாயிகள் உண்ணாவிரதமும், அதே போல் குருநாதம்பாளையத்திலே இரண்டு விவசாயிகள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். அடுத்தது காங்கேயம் வட்டத்துக்குட்பட்ட வீரணம்பாளையம் பகுதியிலே விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இதனுடைய நோக்கம், உண்ணாவிரதம் காத்திருப்பு போராட்டத்தினுடைய நோக்கமானது, பாரத் பெட்ரோலிய நிறுவனம் ஐடிபிஎல் நிறுவனமானது தேவனகுந்தி வரை எடுத்து செல்லப்படுகிறது சாலை வழியாக பைப் லைன். ஆனால் கோயமுத்தூர் இருகூரிலிருந்து முத்தூர் வரை எழுபது கிலோமீட்டர் தூரம் மட்டும் விவசாய நிலங்கள் வழியே வருகிறது. இந்த வழியே வருகின்ற பொழுது இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறோம். அந்த நிறுவனம் பைப் லைன் பதிக்கப்படுவதால் அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசாங்கமானது சாலையோரம் எடுத்துச் செல்ல என்று சொல்லியிருக்கிறது. அதையும் மீறி இந்த நிறுவனமானது விவசாயிகள் நிலங்கள் வழியே அமைப்பதை எதிர்த்து நாம் இன்றைக்கு உண்ணாவிரதமும் காத்திருப்பு போராட்டம் இருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கமும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக இதிலே தலையிட்டு இந்த திட்டத்தை அரசினுடைய என்ன கருத்து சொல்லி இருக்கிறதோ அதன்படி அமைக்க வேண்டும். விவசாயிகளிடத்திலே கருத்து கேட்கவில்லை, விவசாயிகளிடத்திலே எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்கவில்லை. இந்த நிறுவனம் விவசாயிகளை ஒரு தரமற்ற அளவிலே நினைத்து மாவட்ட நிர்வாகத்தை அணுகி கொண்டிருக்கிறது. அது எங்களுக்கெல்லாம் மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஆகவே இந்த நிறுவனம் சாலையோரம் அமைத்து விட்டு செல்லுங்கள், எங்கள் நிலத்தை எங்களுக்கே விட்டுவிடுங்கள் என்று கூறித்தான் இன்றைக்கு காத்திருப்பு போராட்டம் உண்ணாவிரதம் நடைபெறுகிறது. ஏற்கனவே முதல்வர் அவர்கள் சொன்னதைப் போல உங்கள் நிலங்களில் எந்த திட்டமானாலும் ஒரு கைப்படி மண்ணை கூட நாங்கள் எடுக்க விட மாட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதுபோலவே இந்த திட்டத்தை சாலையோரம் அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய எதிர்பார்ப்பாக மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இந்த திட்டத்தை சாலையோரம் அமைத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டுமாய் ஐடிபிஎல் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.